வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால மார்க்கெட் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. திரும்பி இப்போ positive 120 point. Bank Nifty 175 point plus. But இதில் என்னென்னா, இப்போ வந்து ஆர்பிஐ ரேட் கட் பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. ரேட் கட் பண்ணால் ரூபாயின் கதி அதோ கதி. ஏன்னா ஃபெடரல் ரிசர்வ் ரேட்டை ஹோல்டு பண்ணிட்டாங்க. அப்படின்னா இன்னும் 2 மாதத்துக்கு அமெரிக்காவில் ரேட் கட் கிடையாது. ஏப்ரலில் தான் ரேட் கட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சமயத்தில் அண்ணன் மல்ஹோத்ரா ரேட்டை கட் பண்ணார்னா ரூபா தப்புன்னு விழும். இப்போவே ப்ரெஷரில் இருக்குது, இன்னும் ஃபாஸ்ட்டாக விழும். அதனால் அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட் எங்கேயும் போகாது. அது விழ ஆரம்பிச்சிருச்சு. நேற்று ஒரு நாள் அப்படியே கொஞ்சம் டெட் கேட் பவுன்ஸ் ஆகி அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட் நேற்று திரும்பி விழுந்தது. அதனால் திரும்பி இன்றைக்கி விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் இருக்குது? ஏன்னா நம்மளது வந்து 2-3 நாளாக டெட் கேட் பவுன்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு இன்றைக்கி விழுந்தது. ஐடி ஸ்டாக்ஸை வச்சு ஏற்றி இருக்கிறாங்க. நிறைய ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸை எக்ஸிட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய நெகட்டிவ் கேட்டலிஸ்ட் இருக்குது. குளோபல் டெக் ஸ்டாக்ஸு அடி பின்னி கவுந்து கிடக்கு. இதெல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம என்ன பார்ப்போம்? கோல்டு 7600 தாண்டிடுச்சு. விஸ்வ ரெக்கார்டு அப்படின்னா உலக ரெக்கார்டு. இந்தியாவில் முதல் வாட்டி 7600 தாண்டிடுச்சு. 7610. கூட இருக்கிற ஆல்வின் என்ன சொல்கிறான்னா, சார் இப்போ கோல்டு காயின் 22 கேரட்டு எங்கே போய் வாங்கினாலும் 3 + 3 மார்க்கிங் சார்ஜ் போட்டு 8000 தாண்டிடுச்சு. ஸோ நம்ம ஒரு கோல்டு காயின் வாங்கணுன்னா கூட 8000 ரூபா ஒரு கிராம் நீங்கள் கொடுக்கணும். ஹாப்பியாக இருக்கிறாங்க மேடம், நீங்களும் ஹாப்பியாக இருங்க. ரூபாவோட வேல்யூ இவ்வளோ விழுந்துருச்சு. அது மட்டும் இல்லை, 24 கேரட் கோல்டு 8300 ப்ளஸ் டேக்ஸ். அதை போட்டிங்கன்னா 240 240 480 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு 8800 ரூபா கொடுத்தா தான் 24 கேரட்டில் காயின் பார்க்க முடியும். தனிஷுக்கு போனீங்கன்னா அது 9000 தாண்டிடும். ஸோ நம்ம டார்கெட் நெருங்கிக்கிட்டே இருக்குது. டார்கெட் நெருங்க நெருங்க நம்ம டென்ஷனில் இருக்கிறோம். 8000 தாண்டிடுச்சு. இன்னொரு 500 ரூபா அப்படி ஹச்சுன்னு ஒரு தும்மு தும்மிடுச்சுன்னா ஏறிடும். கூடிய சீக்கிரம் ஏறிடும்னு நினைக்கிறேன். இன்னொரு 5% ஏறினா நம்ம டார்கெட் செலிப்ரேஷன். நம்மளுக்கு நிறைய டைம் இருக்குது. நம்ம சொன்ன 18 மாதத்தில் ஒரு மாதம் 2 மாதம் தான் போயிருக்கு. ஸோ 16 மாதத்தில் இந்த 5% ஏறி நம்ம 8500 வந்துருச்சுன்னா அடுத்த டார்கெட்டை நம்ம பார்ப்போம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. ஓலா எலக்ட்ரிக்கு 64 ரூபா. இது வந்து சிகாகோவில் ஒருத்தன் சொன்ன மாதிரி தான். இதெல்லாம் 1 ருபீ ஸ்டாக்கு. ஒரு ஸ்டோரியை நல்லா க்ரியேட் பண்ணி விற்றுட்ருக்கிறாரு. 150 ரூபா இருந்த ஸ்டாக்கு 64 ரூபா. நெஸ்லே இந்தியா 2142 ரூபா. இந்த வருஷம் 14% கோவிந்தா விட்டுருக்குது. அதோட வந்து இப்போ வந்து இன்ட்ரிம் டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்களாம். 7ஆம் தேதி வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கெல்லாம் நெஸ்லே ஸ்ப்ளிட் ஆன போது கன்சிடர் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன். ஸ்டாக்கு விழறது ப்ராப்ளம் இல்லை, எந்த ரேட்லேன்னு விழறது தான் ப்ராப்ளம். தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கோட ரிசல்ட்ஸ் வந்தது. 300 கோடி ரூபா ப்ராஃபிட்டு, 6% ஏறி இருக்குது. டோட்டல் இன்கம் 1520 கோடி ரூபாய் இருக்குது. ஸோ Q4ஓட Q3 பேங்க் வந்து ரீச்சையும் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸையும் என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. 10% க்ரோ ஆகி 94,092 crores வந்து கடன் கொடுத்துருக்காங்க. முன்னாடி 85,185 இருந்தது. புக் வேல்யூ கீழே இருக்குது. நீங்கள் இதை கன்சிடர் பண்ணலாம். கிராஸ் என்பிஏ வந்து 1.32, நெட் என்பிஏ வந்து இன்னும் குறைஞ்சு 0.41 ஆயிடுச்சு. இது one of the best performing Indian private sector banks. Promoter ownership close ஆச்சுனாலே இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். VIP Industries 52 week low. LIC திரும்பி ஐபிஓ கீழே. இந்த சேனலில் 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு உங்களை நான் கெஞ்சிக்கிட்டேன். நிறைய பேர் வீர ஆவேசத்தில் ஜி சொன்னாருன்னு வாங்கினீங்க. அது 52 வீக் லோக்கு ஐபிஓவோட லோவாக போய் இன்னும் அதிபாதாளத்துக்கு போயிட்டுருக்குது. கெயிலு இன்னொரு garment company 52 week low. Bharat Heavy Electricals garment company 52 week low. Hyundai Motor நான் வாங்காதேன்னு ஐபிஓவில் சொன்னேன். ஐபிஓ ப்ரைஸுக்கு கீழே ரெகுலராக 52 week low. Castrol India high value stock 52 week low. Bata India Limited high value stock 52 week low. GMR Airports கடன் வாங்கிய கேஸ் இது, இதுவும் 52 week low. Tata Motor car industry ப்ரெஷரில் இருக்குது. இதை போட்டு செமத்தி அடி அடிச்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இதில் இருக்குது. 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள். டீட்டெயில்டாக பேசுகிறேன். பிவிஆர் ஐநாக்ஸஸ் கம்பெனி போய் மாட்டிக்காதீங்க. சத்தியம் மாதிரி கிளவராக மார்க்கெட் ஹையில் இருக்கிறச்ச கோவிடுக்கு முன்னாடி விற்றுட்டு ஓட்டார். அதனால தான் இது இனிமேல் தியேட்டர்லாம் ஓடாது. ஸோ டோட்டலாக 522 ஸ்டாக்கு 52 வீக் லோ தொட்டுடுச்சு என்எஸ்சியில் நேற்று ஈவினிங்கு. ஸோ இன்னும் புஷ்ஷுன்னு இறங்கும். நேற்று நிஃப்டி ஃபார்மாவை தான் தர்மடி அடித்தாங்க, 2.5% டொப்புன்னு விழுந்துருச்சு. அதே சமயத்தில் நிஃப்டி பேங்க்கை வச்சு ஏற்றினாங்கன்னு நான் சொன்னேன். நிஃப்டி பேங்க்கை வச்சு ஏற்றினாங்க. நம்மளுக்கு இப்போ வந்து நாட்கோ கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது, டாக்டர் ரெட்டி கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் லக் அடித்தா சிப்லாவும் கன்சிடர் ரேஞ்சுக்கு வந்துடும். ஒரு 3-4 பாயிண்ட்டு இறங்கிச்சுன்னா சிப்லாவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிப்லா இப்போதைக்கு ஆர்டினரி ஊசி, வைர ஊசி இல்லை. கன்சிடர் பண்ணுற ரேஞ்சு வரைச்ச நான் சொல்கிறேன். நேற்றே சொன்ன மாதிரி யூஎஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பாஸ் பண்ணிட்டாங்க. ட்ரம்ப்போட பாலிசிஸ்னால என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறதா இருக்காங்க. 4.25 to 4.5. அதனால் elevated inflation and stabilised low unemployment ரேட்டை பார்த்து சும்மா இருக்காங்க. அதனால் இந்த வருஷம் எவ்வளோ ரேட் கட் வரும்னு தெரியல. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, ஃபெட்ரல் எம்ப்ளாயீஸ்னால் வேலைக்கு வாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, அதர்வைஸ் you are fired அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது அமெரிக்கா நியூஸு. டாடா மோட்டார்ஸ் வந்து என்னன்னா Q3 profit 22% டொப்புன்னு விழுந்துருச்சு. இது எக்ஸ்பெக்டடு தான். 5451 கோடி தான் ப்ராஃபிட்டு. ஸ்ட்ரீட் இதுக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தது. ஜேஎல்ஆரோட மார்ஜின் இந்தியாவில் குறைஞ்சிரு, சப்டியூடு வால்யூமு, மார்ஜின் வீக்கு. ஏன்னா ஜாக்வார்லாம் நிறுத்திட்டாங்க. எக்ஸிஸ்டிங் ஸ்டாக்கை மட்டும் விற்றுட்டு 26இல் புது ஸ்டாக்கு வரப்போகுது. ஸோ 25ல் இதுக்கு மேலே ஸ்டாக் வராதுன்னு தெரிஞ்சதுனால ஜேஎல்ஆரில் மேனேஜ்மெண்ட் கைடன்ஸை குறைச்சிருக்கிறாங்க.
கமர்ஷியல் வெஹிக்கிள் இந்தியாவில் சேல்ஸ் இல்லை, எந்த கமர்ஷியல் வெஹிக்கிளும் சேல் இல்லை. பேசஞ்சர் வெஹிக்கிள் ஸ்டெடி வால்யூம் தான். பர்சனல் யூஸில் எலக்ட்ரிக் கார் 16% சேல் ஏறி இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்டில் வந்து சப்சிடி போனதுனால சேல்ஸ் குறைஞ்சிருக்கு. ஓவராலாக ஸ்டெடியாக இருக்குது. மெயினாக ஜேஎல்ஆர் இந்த வருஷம் ஜாகுவார் இருக்காது விற்கிறதுக்கு, இருக்கிற வால்யூம் தான் காலி பண்ணுவாங்கங்கிறதுனால மார்க்கெட் அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ், ரொம்ப சீப்பு அண்டு ஜீரோ டெட்டு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. கம்பெனி ரெண்டாக பிரியுது. ஜூலை 1, 2025 கம்பெனி ரெண்டாக பிரிஞ்சிடும். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்செலாம் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ செபி அப்ரூவலுக்காக வெயிட்டிங். அப்புறம் காம்படிஷன் கமிஷனும் என்சிஎல்டிக்கும் போவாங்க. ஆப்ரேஷனல் ஆக்டிவிட்டியோட செப்பரேஷன் ஆஸ் பிளான்டு போயிட்டே இருக்குது. இப்போ வந்து அடுத்தது ஹிந்துஸ்தான் யூனிலீவர். ஹிந்துஸ்தான் யூனிலீவர் என்ன சொல்கிறான், நாங்கள் வந்து இப்போது ஐஸ்கிரீமை தனியாக பிரிக்கிறதுனால ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரில் ஒரு லிக்விட் யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் ஜிங்குன்னு பேர். அதுதான் world's largest global health drink. நாங்கள் ரெட்புல் ப்ரைம் அண்ட் கெட்டோரோடேயோட போட்டி போடுறதுக்கு அதை கொண்டு வர போகிறோம். எங்கள் ப்ரீமியம் போர்ட்ஃபோலியோ ஷேரை நாங்கள் ஏற்ற போகிறோம். யூனிலீவர் வந்து 2024 லிக்விட் 4 அக்வயர் பண்ணி 4 டைம்ஸ் க்ரோ ஆகி அமெரிக்கா மற்ற எல்லா மார்க்கெட்லேயும் பொசிஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணிடுச்சு. இந்தியா மார்க்கெட்டுக்கு இப்போ தான் நாங்கள் வரப்போகிறோம். 18லேருந்து 45 வயசு இருக்கிறவங்கள இதை டார்கெட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்னடா அந்த ஃபாரின் மார்க்கெட்டில் எல்லாம் ஜாலியாக ஆகிட்டு இருக்கும்போது ஓவர்சீஸ் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறத நிறுத்திட்டாங்க மேடம். ஏன்னா டாலர் வந்து ப்ராப்ளம் தான் இருக்குது, டாலர் விழுந்துகிட்டே இருக்குது. அதனால் பெரிய ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் யூஎஸ் ஈக்விட்டியோட கெயின் வந்து உங்களுக்கு கிடைக்கல. இதனால தான் ப்ராப்ளம். ஏன்னா பணத்தை வந்து வெளியில் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண விடலை. இந்த டீப் சீக்குங்கிறது வந்து குளோபல் சக்ஸஸ்ஸு. அதனால் வந்து சைனாவில் இருக்கிற மக்களுக்கு ஒரே சந்தோஷங்கிறாங்க. பாவம் ஓப்பன் ஏஐக்கு தான் ரொம்ப கஷ்டம். அண்ட் இதுக்கு இருக்கிறதுல பெரிய கஷ்டம் வந்து என்விடியா. லேட்டஸ்ட்டு பெரிய சிப்பு வேணும் அப்படிங்கிற கதையெல்லாம் இனிமேல் செல்லுபடி ஆகாது. அதுக்கப்புறம் எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். இந்த போன ஒரு வருஷமாக சிப்பு போட்டவங்களுக்கெல்லாம் ஒரே நஷ்டம். பட் கூடிய சீக்கிரம் இன்னும் லாஸு இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர ஏறாது. அதனால் மார்க்கெட்டில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. நம்மளது நிறைய ஸ்டாக் வந்து கன்சிட்ரேஷன் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. 1 2 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள். லஞ்சுக்கு அப்கிரேட் பண்ணாதீங்க. லஞ்சுக்கு அப்கிரேட் பண்ணிங்கன்னா ப்ராப்ளம். தங்கத்தை வாங்குங்க, பாசிபிலிட்டி இருக்குது. தங்கம் 24 மாதத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ரேட்டோட தாண்டி எங்கேயோ போகும்னு. அதனால் கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணுங்கள். நேற்று இந்த கோல்டு விலையெல்லாம் ஏறினதுனால மணப்புரமும் முத்தூட் ஃபைனான்ஸ் ஏறித்து, மணப்புரமும் கொஞ்சம் நேரத்துக்கு 200 ரூபா தாண்டிடுச்சு. ஸோ நம்மளுக்கு இதுவுமே அது கன்சிடரேஷன் ரேஞ்சில் கிடையாது. வினோத் வந்து பி ரிச்சில் பேசின மாதிரி ஓனர்ஷிப் சர்டனிட்டி நம்மளுக்கு வேணும். ஓனர்ஷிப் சர்டனிட்டி இல்லாததுனால நம்ம வந்து இப்போதைக்கு அதை கன்சிடர் பண்ணுறது இந்த ரேட்டில் ரிஸ்க்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐடிஎஃப்சி வைத்தியநாதன் என்ன சொல்கிறாரு, எங்கள் கஷ்டத்துக்கும் பேங்கிங் செக்டருக்கு ஃபுல் ப்ராப்ளமே வந்து பாட்டம் ஆஃப் the pyramid இருக்கிறவங்க வந்து கிரெடிட்டு கட்ட முடியல, டிமாண்ட் இல்லை, அதுதான் பெரிய ப்ராப்ளம்னு அவர் சொல்கிறார். இன்றைக்கி இதுதான் செய்தி. இது மாதிரி ஏதாவது கன்சிடர் பண்ண வந்தால் நாங்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ அதை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. பைசா போல்தா ஹேன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு அந்த சேனலோட லிங்க்கை அவங்கள்ட்ட அனுப்பிச்சு அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.